டிப்ளமோ நர்சிங் பயிற்சிக்கு சேர்வதற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதையும் என்னென்ன கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அஹ் தமிழ்நாடு அரசு மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்ககம் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கல்வியாண்டிற்கான டிப்ளமோ நர்சிங் பயிற்சிக்கான ஆன்லைன் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழ்ப்பாக்கத்தில் இயங்கக்கூடிய மருத்துவ கல்வி ஆராய்ச்சி இயக்ககம் தான் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இவங்க என்னென்ன கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா diploma in nursing course for women, குறிப்பாக இது வந்து பெண்களுக்காக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Post basic B S C nursing course, அடுத்தது post basic diploma in critical care speciality nursing course, post basic diploma in psychiatric nursing course, post basic diploma in neonatal nursing கோர்ஸ்னு இந்த அஞ்சு கோர்சஸ் வந்து இவங்க ஆஃபர் பண்ணியிருக்காங்க. சரி, இதுக்கு வந்து நீங்கள் படிக்கிறதுக்கு கல்வி தகுதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டுவெல்த்தில் சயின்ஸ் குரூப் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஹ் இதற்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு எப்போ தொடங்குதுன்னா இன்னைக்கு பகல் பன்னிரெண்டு மணிலேருந்து ஆரம்பிக்க போகுது. சரி, இந்த விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி வந்து பார்த்தீங்கன்னா வர ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி அஹ் மாலை ஐந்து மணியோட முடியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான ஆன்லைன் அப்ளிகேஷனு அதே போல் இது பற்றிய கூடுதல் விவரங்கள்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய W W dot T N medical selection dot net என்ற இந்த வெப்சைட்டை வந்து நீங்கள் பார்வையிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பரும் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கான்டாக்ட் நம்பரையும் நீங்கள் அணுகி உங்களுடைய டவுட்ஸ் எல்லாம் வந்து கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.